அவையின் மூலம் நாட்டு மக்களுக்கு நான் சொல்லிக் கொள்ள விரும்புவது தமிழ்நாட்டில் பொது அமைதி நிலவுகிறது பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏதுமின்றி மக்கள் அமைதியாக இணக்கமாக வாழ்கிறார்கள் இதனால் தான் தொழில் முதலீடு புதிய தொழிற்சாலைகள் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு என தமிழ்நாடு முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறது இந்த நேர்மை சூழ்நிலையை தாங்கிக் கொள்ள முடியாத சில மாநில விரோத சக்திகள் தமிழ் மக்கள் விரோத சக்திகள் அங்கொன்று இங்கொன்றுமாக நடக்கக்கூடிய கொலை கொள்ளை போன்ற ஒரு சில நிகழ்வுகளை ஊதி பெரிதாக்கி இரவு பகலாக மக்களின் பாதுகாப்பிற்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டு காவல்துறைக்கு இழுக்கு ஏற்படுத்த திட்டமிட்டிருக்கிறார்கள் அதற்கு பிரதான எதிர்க்கட்சியும் துணை போகின்ற வகையில் தூபம் ஓடுகிறது சில ஊடகங்களும் பத்திரிகைகளும் சேர்ந்து துணை போவது இன்னும் வேதனை அளிக்கிறது தமிழ்நாடு அரசின் நற்பெயருக்கும் களங்கம் ஏற்படுத்திவிட முடியுமா என துடிக்கிறார்கள் அதிமுக ஆட்சியில் எத்தகைய கலவரங்கள் நடைபெற்றன என்பது அனைவருக்கும் தெரியும் அதுபோன்ற எந்த கலவரமும் இந்த ஆட்சியில் இல்லை குற்றங்கள் எண்ணிக்கை இந்த ஆட்சியில் குறைந்து வருகிறது புகார்கள் மீது உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வழக்கு போடப்படுகிறது வழக்குகள் கண்டுபிடிக்கப்படுகின்றன எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் ஆளுங்கட்சி சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர் மீது வழக்கு போடப்படுகிறது தண்டிக்கப்படுகிறார்கள் கைது செய்யப்படுகிறார்கள் இதுதான் உண்மை இப்படி பல்வேறு உறுதியான நடவடிக்கை எடுத்து மக்களை காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் பாதுகாத்து வருகிறது ஆகவே சில நேரங்களில் நடைபெறும் தொடர் சம்பவங்களை வைத்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கிய சீர்கட்டு விட்டதாக மக்களை திசை திருப்புவதற்காகவே வீண் புரளிகளை கிளப்பாமல் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் அவர் கூட்டணி வைக்க துடித்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியாக இருந்தாலும் ஆக்குபூர்வமான அரசியல் செய்ய முன்வாருங்கள் தமிழ்நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகளில் உங்களுடைய அம்மையார் அவர்களுடைய ஆட்சியிலும் சரி தற்போது எதிர்க்கட்சித் தலைவருடைய முந்தைய ஆட்சியிலும் சரி இப்போது எங்கள் ஆட்சியிலும் நடைபெறும் குற்ற சம்பவங்கள் தரவுகளை வைத்துத்தான் காவல்துறையினுடைய செயல்பாட்டை அளவிட முடியும் என்பதை இந்த தெரிவித்து குறிப்பிட்ட சில சம்பவங்களை வைத்து சட்டம் ஒழுங்கு குறித்த தவறான விபத்தை உருவாக்க வேண்டாம் என இந்த தருணத்தில் ஊடகங்களையும் நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அரசின் மீது ஆக்கபூர்வமான குறைகள் இருந்தால் சுட்டி காட்டுங்கள் அரசியல் செய்வதற்காக தமிழ்நாடு காவல்துறையும் அமைதியான மாநிலம் தமிழ்நாடு என இருக்கக்கூடிய பெயரையும் கெடுப்பதற்கு துணை போகாதீர்கள் என்று கேட்டு அமைகிறேன்